வாழ்க வளமுடன். வேதாத்திரியம் என்ற சிந்தனையில் பன்னிரெண்டாவது காணொளி, சீர்காந்த நிலை விளக்கம். இதை பற்றிய மகரிஷியின் கவிதை. காந்த நிலை உணர்ந்திடில் கடவுள் மனம் அதனிலே கண்டிடலாம். அதன் மாய திருநடன காட்சியாய் மாந்தருக்குள் ஊறு ஓசை மணம் ஒளி சுவை மனம் மற்றும் இன்ப துன்பம் யாவும் மாயகாந்த விளைவுகள். சாந்தமான மனநிலையில் சலனமின்றி ஆய்ந்திட சந்தேகம் சிக்கலின்றி சாட்சி கூறும் உன் உளம். வேந்தருக்கும் வேதருக்கும் வணிகருக்கும் பொது இது. விரிந்தறிவில் இறை உணர. நம்ம மனவளக்கலையில ஃபவுண்டேஷன் கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் அகத்தாய்வு பயிற்சிகள் மூன்று நான்கு நிலைகள் இருக்கு. அதையும் முடிச்சதுக்கப்புறம் பிரம்மஞான பயிற்சின்னு ஒன்று சொல்லி கொடுப்பாங்க. அந்த பிரம்மஞான பயிற்சி கற்றுக்கணும்னா நீங்கள் ஆழியாருக்கு தான் வரணும். ஆழியாரில் ஒரு மூணு நாள் கிளாஸ் நடத்துவாங்க. அந்த ஆழியாரில் நடக்கக்கூடிய பிரம்மஞான பயிற்சியில பிரம்மம்னா என்ன, இறைவன்னா என்ன, இறைவன்னா எங்க இருக்காங்க அப்படின்றத விளக்கமா சொல்லுவாங்க. அதை கொஞ்சம் சுருக்கமா பார்க்கலாம். அதாவது காந்தன்னு ஒண்ணு இல்லாத இடமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நம்ம உடம்புக்குள்ளரையும் இருக்கக்கூடிய ஜீவகாந்தம் என்றும் வெளியில இருக்கக்கூடியது வான்காந்தம் அப்படின்றதும் நம்ம சொல்றாங்க. அதே மாதிரி விண்வெளியில நம்ம பார்க்கக்கூடிய ஒன்பது கிரகங்களும் அதை தாண்டி இருக்க உள்ள நட்சத்திர கூட்டங்கள் எல்லாம் தாண்டி இருக்கக்கூடியதை வந்து சுத்தவெளி அப்படின்னு சொல்றாங்க. அந்த சுத்தவெளியை சிவகலம் என்று மகரிஷி இருக்கும்போது அழைத்தார்கள். அந்த சுத்தவெளியில இருக்கக்கூடிய இந்த இறைநிலையே தன் இறுக்கத்தினால சூழ்ந்து அழுத்துவதனால் உருவாகும் இறை துகள்கள் அந்த சுத்தவெளியின் தொடர் அழுத்தத்தால் தற்சுழற்சி பெற்று மேலும் அவைகள் இணைந்து விண்ணாகி அந்த விண்ணும் தற்சுழற்சியோடு இயங்குகின்றது. அவ்வாறு விண் சுழலும் போது அதன் சுழற்சிக்கு ஈடு கொடுக்க முடியாத இறை துகள்கள் அவ்விண்ணிலிருந்து வெளியேறுகிறது. இவைகள் இறைநிலையோடு மோதும் போது தன்னிலை இழந்து காந்தம் என்ற நிலையை அடைகிறது. இந்த காந்தமே பஞ்சபூதங்களில் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்னும் ஜீவன்களில் இவைகளை உணரும் மனமாகவும் செயல்புரிகிறது. இந்த காந்தமே வந்து பிரபஞ்சம் முழுவதும் ஆற்றலாகவும் அறிவாகவும் இருந்து அனைத்தையும் வழிநடத்துகிறது அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இதனுடைய விளக்கம் வந்து ரொம்ப விளக்கமா அந்த மூணு நாள்ல சொல்லி கொடுப்பாங்க அந்த பிரம்மஞான பயிற்சி அட்டன் பண்றவங்களுக்கு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பஞ்சபூதங்கள் அப்படின்றதுக்கு விண் என்ற முதலாவது பூதத்துல இருந்து தான் மற்ற நான்கு பூதங்களும் வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த விண்ணும் எதுல இருந்து வந்ததுன்னு கேட்டீங்கன்னா இறை துகள்ல இருந்து வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இறை துகள் என்பது வெட்ட வெளியில இருக்கக்கூடிய சுத்த வெளியில இருக்கக்கூடிய சிவகலத்துல இருக்கக்கூடிய இறை துகள்கள் தான் தன்னுடைய இறுக்கத்தினால சூழ்ந்து அழுத்தி விண்ணா மாறிச்சு. அந்த விண்ணுல இருந்து தான் பஞ்சபூதம் வந்துச்சு. அந்த பஞ்சபூதத்துல இருந்து தான் மற்ற எல்லாமே வந்துருச்சு அப்படின்றத மகரிஷி அவர்கள் விளக்கியிருக்காங்க. அதை நீங்க பயிற்சி அட்டன் பண்ணும்போது இன்னும் நல்லா விளக்கமா டீட்டெயிலாக புரிஞ்சுக்கலாம். ஸோ வேதாத்திரியத்துல அல்டிமேட்டா என்ன படிக்க போறோம்னு கேட்டீங்கன்னா சீர்காந்த நிலை விளக்கம். இந்த காந்தம் எப்படி வந்து எல்லாமே மாறிச்சு அப்படின்றத முழுமையாக புரிந்து கொள்வதற்கான பயிற்சி தான் பிரம்மஞான பயிற்சி. இப்ப நீங்க அருகில் உள்ள மனவளக்கலை மன்றங்களை அணுகுனீங்கன்னா அந்த டிப்ளமோ கோர்சஸ்லாம் நடத்துறாங்க. அதுல ஒன் இயர் கோர்ஸ்ல நீங்க எல்லா அகத்தாய்வுகளும், ஃபவுண்டேஷன் கோர்ஸு, அப்புறம் தியான பயிற்சிகள், காயகல்ப பயிற்சி எல்லாமே நீங்க கத்துக்கலாம். அந்த பர்சனல் கான்டாக்ட் ப்ரோக்ராம் சொல்லுவாங்க. அதாவது அங்கே கரஸ்பாண்டன்ஸ்ல படிக்கிறவங்களாம் நேரடியாக போய் க கலந்துக்கூடிய பயிற்சி மாதிரி இங்கே ஒரு பர்சனல் கான்டாக்ட் ப்ரோக்ராம் நடத்துவோம் நடத்துவாங்க. அது வந்து ஆழியாரில் நடக்கும். அங்கே போனீங்கன்னா நீங்கள் பிரம்மஞானத்தையும் கற்றுக்கலாம். எனவே பிரம்மஞானம் என்பது இறைவனை பற்றிய முழுமையான விளக்கம். அந்த விளக்கத்துடைய சுருக்கம் தான் சீர்காந்த நிலை விளக்கம்னு மகரிஷி சொல்றாங்க. ஸோ வேதாத்திரியத்துல அடுத்த சிந்தனையை அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.